எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் திரைப்பட இயக்குனர் patturam senthil. ஒரு மிகவும் வருத்தமான ஒரு செய்தி, வயநாடு பேரிடர். அதாவது கேரளாவில் கடும் மழையால் நடந்த ஒரு பேரிடர். இது தவிர்த்திருக்கலாமா முடியாதாங்கிற விவாதங்கள் பல போயிட்டே இருக்கு. தவிர்த்து, அதாவது இயற்கையை தடுக்க முடியாதுங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் இதில் வந்து நம்ம சில விஷயங்கள் நம்மளே ஏற்படுத்திக்கிட்டோமோ அப்படிங்கிற ஒரு பார்வையும் இதில் இருந்தது. சிலர்லாம் சொன்னாங்க, மனிதர்களால் ஏற்படுத்தப்பட்ட பேரிடர்னு கூட சொன்னாங்க. ஏன் அது அந்த அளவுக்கு சொல்றாங்கன்னா, அது அவங்களை இயற்கையை நம்ம அதிகமாக பகைச்சுக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி அவங்க அதை சொன்னாங்க, பதிவு பண்ணாங்க. அதில் ஒரு சில உண்மைகளும் இருக்கத்தான் செய்கிறது. அதெல்லாம் கடந்து போயிட முடியும் இல்லை அப்படின்னு கடந்து போயிட முடியாது. இயற்கையை நாம் அதிகமாக அடிக்கிறோமோ அதான் திருப்பி நம்மளை இது காட்டுகிறதோ இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம். ஆனால் இதில் பாதிக்கப்படுகிற மக்கள் யார் என்றால் எல்லாருமே சாமானிய மக்கள். அன்று இரவு நிம்மதியாக உறங்கி அடுத்த நாள் வேலையை சிந்தித்துக் கொண்டிருந்தவர்கள் அத்தனை பேரும் புதைந்து போனார்கள். மழை வெள்ளத்தில் அடித்து சிதறி அத்தனை யார் எங்கே இருக்கிறார்கள் என்று கூட தெரியாத அளவுக்கு புதைந்து போனார்கள். மீட்பு குழு மீட்டு கொண்டிருக்கிறது. 300க்கும் மேற்பட்டோர் பலியாகி இருக்கிறார்கள். இராணுவத்தினர் உண்மையிலேயே முப்படையும் சிறந்து மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. பார்க்குறோம், ஒரு காணொலியிலலாம் இராணுவம் வந்து ஒரு பிஸ்கட்டை சாப்பிட்டுக்கிட்டு ஓடுறாங்க மீட்கிறதுக்கு. அவங்களுக்கெல்லாம் உண்மையிலேயே நம்ம ராயல் சல்யூட் தான் அடிக்கணும். அவங்களுடைய பங்களிப்பு மிக அற்புதமான ஒரு பங்களிப்பு. அதே போல் சமூக தன்னார் ஆர்வலர்கள்லாம் ரொம்ப வந்து இறங்கி வேலை பார்த்துருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் உண்மையிலேயே ரொம்ப பெரிய நன்றியை தான் தெரிவிச்சுக்கணும். பல பேர் இன்னைக்கு நிதி உதவிகள்லாம் பண்ணுறாங்க, அவங்களுக்கெல்லாம் நன்றி. நம்ம மோகன்லால் சார், அவரை பற்றி தான் அதிகமாக பேசணும். கிட்டத்தட்ட 3 கோடி ரூபாய் கொடுத்துருக்குறாங்க. அது மாத்திரம் இல்லாமல் களத்தில் இறங்கி மக்களுக்கு ஆதரவாக நிற்கிறாங்க. நாங்கள் இருக்கிறோம். இப்போ நம்ம ஊர்களே எதை யாரோ உயிரிழந்தால் போய் நம்ம பக்கத்தில் இன்னும் ஒரு ஆறுதல் சொல்லணும்ல, நாங்கள் இருக்கோம் எனக்கு கவலைப்படாதீங்கன்னு. அது போல் இறங்கி நாங்கள் இருக்கிறோம்னு அத்தனை பேருக்கும் சொல்கிறாங்க. இராணுவ உடை அணிஞ்சிட்டு போய் உள்ளே இறங்குறாங்க. உண்மையிலேயே ரியல் ஹீரோ மாதிரி பார்த்த மாதிரி தான் இருந்தது. என்ன அரண் படத்தில் கூட அவர் வந்து ஒரு இராணுவ மேஜராக நடிச்சிருப்பார். அதே போல் தான் இன்றைக்கி அந்த இது வந்து இருந்தது. ஒரு இராணுவத்தில் இறங்கி அவர் வேலை பார்த்தது. சும்மா நான் ரியல் ஹீரோ இல்லை ரியல் ஹீரோன்றதை நிரூபிக்கிற வகையில் அவர் இருந்தது. என்ன அப்படின்னா, இயற்கையை நம்ம வந்து ரொம்ப பாழ்படுத்திட்டோம். அங்கே மாத்திரம் இல்லை, பல இடங்களை மலைகளை வெட்டுறது, காடுகளை அழிக்கிறதுன்ட்டு நமக்கு ஈஸியாக வந்து அந்த விஷயத்தை செஞ்சிடறோம். கட்டடம் கட்டுறதுக்கு நம்ம சல்லி இல்லை, மணல் இல்லை, மரம் இல்லை அப்படின்னு வெட்டி விட்டு அப்புறம் அது திருப்பி திருப்பி நம்மளை அடிக்கும்போது சாகிறவங்க அத்தனை பேரும் சாமானியர்கள்.
யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் நம்ம வந்து போகிற போக்கில் கடந்து போய்கிட்டே இருக்கிறோம். எவ்வளோ நாள் கடந்து போவீங்க? இதெல்லாம் கொஞ்சம் சேம்பிளாக தான் அடிக்குதுன்னு நினைக்கிறேன். மொத்தமாக அடிச்சு சொல்லட்டுனுச்சுன்னா என்ன ஆகும்? யோசிச்சு பாருங்க. நம்ம செய்கிறது அவ்வளவு அட்டூழியங்கள் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது மட்டும் உண்மை. ஒரு மலைக்கு தாங்கும் திறன்னு ஒன்று இருக்கு. அது எவ்வளவு தாங்க முடியுமோ அவ்வளோ தாங்க முடியும். அதில் போய் சாலைகள் அதிகமாக நிற்கிற கனரக வாகனங்கள் வர்றதும், நீங்கள் ரெசார்ட்டு கட்டுறதும், உங்களுடைய சுற்றுலா மாதிரி நீங்கள் அதை செயல்படுத்துறீங்க. அதோட தாங்கும் திறன் எவ்வளவுங்கிறத ஆராயிறீங்களா? அதில் எத்தனை பேர் பயணிக்க முடியும், எத்தனை பேர் வசிக்க முடியுங்கிறது ஏதாவது தகவல் ஏதாவது அதை கஸ்தூரி ரங்கன் அந்த அறிக்கையெல்லாம் நிறைய விஷயங்கள் சொல்லப்படுது. அதெல்லாம் ஓரம் வச்சுட்டீங்க எல்லாத்தையும். பேரிடர் மட்டும் வருகிற போது மட்டும் எல்லாரும் வந்து அதை பற்றி பேசுகிறோம். திருப்பி இன்னும் ஒரு மாதம் ஆச்சுன்னா கடந்து போயிடுவோம். இப்போவே நிறைய பேர் அதை வந்து கடந்து கடந்து போக அடுத்த பிரச்சனைக்கு ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனாலும் அவங்க புதைந்து கிடக்கும்போது அவர்கள் தலை மட்டும் வெளியே ரொம்ப கஷ்டமா இருக்குதுங்க. சாமானியர்களை எவ்வளவு தூரம் தான் நீங்கள் வதைக்க போகிறீர்கள்? இங்கே நாங்கள் சாமானியர்களை இருக்கிறதே தப்பா, கஷ்டப்படுறவங்க போய் இருக்கிறதே தப்பா அப்படின்னு ஒரு முடிவு பண்ணி ஏதாவது ஒன்று பண்ணி விட்டுருங்களேண்ணா. மத்திய மாநில அரசுகள் இதெல்லாம் சேர்ந்து முடிவெடுக்கணும், இணக்கமா இருக்கணும். முதல்ல மத்திய மாநில அரசுகள் இணக்கமா இருக்கணும். ஒரு விஷயத்தை நான் பதிவு செய்ய விரும்புறேன். உங்களை தேர்ந்தெடுக்கிறது யாரு? என்ன போல சாமானிய மக்கள் தானே ஒரு மாநில அரசையும் மத்திய அரசையும் நாங்கள் தேர்ந்தெடுக்கிறோம். உங்களுக்குள்ள என்ன போட்டி போறாம, உங்களுக்கு என்ன கட்சி கொள்கைகள்லாம் நீங்க வச்சுக்கிறீங்களே, யாருக்காக நீங்க ஆட்சி பண்றீங்க? எங்களுக்கா இல்ல நீங்க சண்டை போறதுக்கா? பல கட்சிகள் இருக்குது. நீங்க பாஜகவா திமுகவான்னு பாக்குறீங்க, பாஜகவா கம்யூனிஸ்டான்னு பாக்குறீங்க. நாங்க வந்து மத்திய அரசா மாநில அரசான்னு மட்டும் தான் பாக்குறோம். நீங்க மத்திய அரசும் மாநில அரசுமா செயல்பட போறீங்களா, இல்ல நீங்க உங்க கொள்கை முரண்ங்கிறதுனால நீங்க சண்டை போட்டுக்கிட்டே கிடக்க போறீங்களா? தயவு செய்து மக்களை சிந்திங்க, மக்களுக்காக இறங்கி போங்க. தூத்துக்குடி எவ்வளவு பெரிய பேரிடர் ஏற்பட்டுச்சு, அதுக்கான நம்ம அது அப்படியே கடந்து போயிடுறோமே, போய் எல்லாமே போயிடுறோமே. பணம் கொடுக்கலன்னு மட்டும் சொல்லிட்டோம். அவங்க பணம் கொடுக்கல, இவங்க பணம் கொடுக்கல, கேட்டாக்க இங்கே சீட்டு இல்லை, நாங்கள் எல்லா சீட்டையும் பிடிச்சிட்டோம், அதனால அவங்க எதுவும் பணம் கொடுக்க மாட்டாங்கன்னு பேசுறீங்க. அதுக்காக உங்களுக்கு ஓட்டு போடுறாங்க மக்கள். இதை எளிமையா நீங்க சொல்லிட்டு போறதுக்காக ஓட்டு போடுறாங்க. நீங்க தான் பேசி வாங்கணும். அதான் உங்களுக்கு தெரியுமே, தந்திரம் தெரியுமே. நீட்டுக்கு ஒரு கையெழுத்துல வாங்கிடுவோம்னு சொன்னீங்கல்ல, அதை அது போல இது வாங்கிட்டு வர வேண்டியதானே. இதை நான் குறை சொல்வதற்காக சத்தியமாக இந்த இடத்துல நான் பதிவு பண்ணவில்லை. தயவு செய்து சாமானிய மக்களை அடகு வைத்து நீங்கள் சண்டை போடாதீர்கள். இணக்கமாக இருந்து மக்களுக்கு செய்யுங்கள். இது உங்களுக்காக கேரள அரசு எல்லா அரசையும் சேர்த்து தான் ஒருங்கிணைந்த மத்திய அரசு விடம் நம்ம இணக்கமாக இருந்து நமக்கு தேவையான பெறுவதுதான் முக்கியம். இது மக்களுக்காக, மக்கள் அரசு என்கிற நம்பிக்கையை நீங்கள் தயவு செய்து எங்களுக்கு ஊட்டுங்கள்.
இயற்கை பேரிடர் மாத்திரம் அல்ல, மக்களும் மக்களை அழிக்கிறார்கள். மரக்காணம் விஷச்சாராயம் நம்ம பார்த்தோம், அதுலேருந்து நம்ம பயின்றோமா? இப்போ கள்ளக்குறிச்சி இதுலையாவது நம்ம பயின்றோமாங்கிறதா முக்கியமாக இருக்கணும். இப்போ இதுக்கு பிறகாவது அடுத்த நிகழ்வு நடந்துடக்கூடாது. மக்களை பாதுகாருங்கள். அதுக்காக தான் உங்களை வாக்களித்து உங்களை முதல்வர் ஆக்கியிருக்காங்க, பாரத பிரதமர் ஆக்கியிருக்காங்க. இருவரும் சேர்ந்து தயவு செய்து மக்களை கவர்ந்து செய்யுங்க. பேரிடர் பேரிடர் என்று இயற்கை பழியை போடாமல், இயற்கையை அழிக்காமல் தயவு செய்து மக்களை பாதுகாருங்கள். நன்றி, வணக்கம்.